ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு வீடியோவில் நம்மளோட மூன்று பெரும் தமிழ் அரச குடிகளான சேரர், சோழர், பாண்டியர், இதில் ஏன் சோழர்கள் அதிகமாக பிரபலமானாங்க, ஏன் சேரர்களும் பாண்டியர்களும் அதே அளவுக்கு பொதுவாக பேசப்படலை, எல்லாத்தையும் ஆதாரங்களோடவும் எளிதாகவும் சுவாரஸ்யமாகவும் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு உண்மை, சேரர், சோழர், பாண்டியர் மூன்று பேருமே தமிழ் வரலாற்றில் அதே அளவுக்கு வலிமை வாய்ந்தவங்க தான். சேரர்கள் தங்களோட காலத்தில் கடல் வர்த்தகம், மிளகு, இலங்கை முதல் ரோமாபுரி வரையிலான வர்த்தகத்தில் முதன்மை. பாண்டியர்கள் சங்க இலக்கிய காலத்திலிருந்தே நிலைத்த நாட்டு ஆட்சி. சோழர்கள் இராணுவ விரிவாக்கமும் கடற்படை ஆட்சியும். ஆனால் ஏன் பொதுவாக சோழர், சோழர், சோழர் அப்படின்னு மக்கள் குறிப்பிடுறாங்க? இதற்கு முக்கியமான 5 காரணங்கள் இருக்கு. சோழர்கள் மட்டும்தான் வட இந்தியாவில் கங்கை நாடுகள் வரைக்கும், இலங்கை முழுவதும், தென்கிழக்கு ஆசிய பகுதிகளான மலேசியா, இந்தோனேஷியாவோட சில பகுதிகள் வரைக்கும் தங்களோட பேரரசை ஒருங்கிணைச்சு ஆண்டாங்க. சேரர்களும் பாண்டியர்களும் வலிமையானவங்க தான். ஆனால் சேரர்கள் மேற்கு கடற்கரை, நெய்தல், மலைநாடு பகுதிகளுக்கு உட்பட்டது மட்டும்தான். பாண்டியர்கள் தென் தமிழகம் மற்றும் இலங்கையோட சில பகுதிகளுக்கு மட்டுமே. அதாவது சோழ பேரரசோட பரப்பளவு மிக பெரியது, அதனால தான் புகழும் அதிகம். சோழர்களோட ப்ளஸ் பாயிண்ட், ஆயிரக்கணக்கான கல்வெட்டுகள், கோயில்களின் வாயிலாக மீதம் இருக்கும் புதிய தகவல்கள், ராமேஸ்வரம் முதல் தஞ்சை வரை முழு பதிவுகளும் இருக்கு. சேரர் மற்றும் பாண்டியர் காலத்தில் இருந்த கல்வெட்டுகள் பெரும்பாலும் பழமையானவை, சிலது நாசமடைஞ்சிடுச்சு. முக்கியமான பல பதிவு ஆதாரங்கள் தொலைந்து போயிடுச்சு. ஆனால் சோழர்களை குறித்த தகவல்கள் நிறைய கிடைக்குது. இயல்பாகவே அவங்க பிரபலமாகறாங்க. சோழ படைகள் ஸ்ரீ விஜயா வரைக்கும் சென்று தாக்கினதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. மேலும் சில வரலாற்று நூல்கள், அரபு வரலாற்று குறிப்புகள், தென்கிழக்கு ஆசிய நாட்டு சாலைகளில் உள்ள சீல்கள் எல்லாமே சோழர் அப்படிங்கிற பெயரை பதிவு செஞ்சிருக்கு. சேரர் மற்றும் பாண்டியர் பத்தின வெளிநாட்டு குறிப்புகள் இருந்தாலும் அது அளவுல குறைவுதான். சோழர்களோட பிரபலத்திற்கு பிரம்மாண்டமான கோவில்கள் மிகப்பெரிய காரணம். தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் கோவில், தாராசுரம் கோவில் இதெல்லாம் யுனெஸ்கோ ஆலையும் சான்றளிக்கப்பட்டிருக்கிறதுனால உலக அளவில் டிஸ்கஷன்ஸ் அதிகம். அதுவே சேரர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் மாமல்லபுரம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இதெல்லாம் இருந்தாலும் கட்டிடங்கள் காலப்போக்கில் மீண்டும் கட்டப்பட்டதால அவங்களோட அசல் கட்டிட வரலாறு சோழர்களை போல தெளிவாக இல்லை.
பொன்னியின் செல்வன், கோடை நாடு வரலாறு, வைகை சிற்றம்பலம் இதெல்லாம் பிரதானமாக சோழர்களை வச்சு உருவாக்கப்பட்ட படைப்புகள். இதனால் சோழர்கள் இன்னைக்கு ஹீரோ. ஆனால் சேரர் பாண்டியர் கம்பேரிட்டிவ்லி குறைவு தான். அப்படின்னா சேரர்களும் பாண்டியர்களும் சின்னவங்க அப்படின்னு கிடையாது. அவங்களோட வலிமை, வர்த்தகம், கலாச்சாரம் இது எல்லாமே மிக அற்புதமானது. ஆனால் ஆட்சி பரப்பளவு, கல்வெட்டுகளில் உள்ள பதிவுகள் அதிகம், வெளிநாட்டு ஆதாரங்கள், கோவில் கட்டிடங்கள், சினிமா மற்றும் பாப்புலரான கல்ச்சர் இது எல்லாம் சோழர்களை நவீன உலகத்தில் அதிகமாக பிரபலப்படுத்தி காட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் அரசர்களோட உண்மையான வரலாற்றை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.